இதே மாதிரி பூத்து கமிட்டி போலி ஆகிப்போச்சு விஜய் விஷயத்தில். விஜய்கிட்ட இருபத்தையா அதாவது பூத் கமிட்டி எல்லாத்துக்கும் அமைஞ்சிட்டேன்னு அமைச்சிட்டேன்னு புஸ்ஸி ஆனந்த் போய் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டார், ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துட்டார். விஜய்க்கு ரொம்ப குஷி, இவ்வளோ சீக்கிரம் பூத்து கமிட்டி அமைச்சிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் மிகவும் திறமையானவர், ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருந்தவர், அவர் திறமையானவர் அப்படின்ட்டு அனுப்பி சொல்லிட்டு அவருடைய தலைவர்கள் முக்கியமானவர்கள்ட்ட சொன்னார். அதில் ஒருத்தர் என்ன பண்ணார், போய் சர்வே எல்லாம் எடுத்துட்டு, விஜய் அவர்களே, அவர் அமைச்ச பூத் கமிட்டியில் இருபத்தையாயிரம் பூத் கமிட்டி போலியானது, அப்படி பூத் கமிட்டியே இல்லைன்னு ஆதாரத்தோடு கொடுத்துட்டார். அப்படியே அசந்து உட்கார்ந்து விட்டார் விஜய். புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் கண்டபடி தட்டியிருக்கார். ஒன்னெல்லாம் நம்பினேன் நான். புஸ்ஸி ஆனந்த் உள்ளேயே அழுதுருக்கார் அழுதுருக்கிறார். உடனே வெளியில் வந்து அவர்கிட்ட சொன்னாரா, மாவட்ட தலைவர்கள்னு இருக்கிறவன்லாம் லிஸ்ட்டை கொடுத்தான், அதை நம்பி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களுக்கு கொடுத்த பணத்தை பூரா மாவட்ட தலைவர்கள்லாம் அமுக்கிட்டு இத்தனை ஆயிரம் கமிட்டி அமைச்சேன்னு சொல்லி பணத்தை மொங்காம் போட்டு விட்டாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு இப்போ தான் தெரிய வந்தது. ஸோ தன்னுடைய தந்தை சந்திரசேகர் சொன்னது உண்மையாயிடுச்சே, புஸ்ஸி ஆனந்தை நம்பாத, ஃப்ராடு, அவனை சேர்க்காதன்னு பல தடவை சொன்னார், அதெல்லாம் மீறி சேர்த்தமே. இப்போ இருபத்தாயிரம் பூத்து கமிட்டி போலிங்கிறத விடுங்க, இந்த இருபத்தாயிரம் பூத்து கமிட்டிக்கு கொடுக்கப்பட்ட பணம் எத்தனை கோடி மாவட்ட தலைவர்களுக்கு அத்தனையும் போச்சு. அதனால் கலக்கத்தில் இருக்கிறார் விஜய் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போது உலா வருகிறது.